மக்கள் திலகம் எம்ஜிஆர் தமிழ் சினிமாவின் வசூல் சக்கரவர்த்தியாக உருவெடுப்பதற்கு முன் அவரது ஆரம்பகால திரைப்பயணம் சவால்கள் நிறைந்தது. சுமார் 10 வருடங்கள் சிறு சிறு கதாபாத்திரங்கள் நடித்த அவர் 1947இல் வெளியான ராஜகுமாரி திரைப்படத்தில் தான் முதல் முதலாக கதாநாயகனாக உயர்ந்தார். அதன் பிறகு மந்திரி குமாரி, அபிமன்யு, மருதநாட்டு இளவரசி என தொடர்ந்து பல படங்களில் நடித்திருந்தாலும் அவை பெரிய வெற்றியை பெறவில்லை. இந்த நிலையை மாற்றிய திரைப்படம் தான் மர்மயோகி. பெரும் வெற்றிக்காக காத்திருந்த எம்ஜிஆர் ராஜகுமாரி இயக்கிய எஸ்.ஏ. சாமியிடம் தனக்காக ஒரு கதை எழுத கேட்டுக்கொண்டார். ஷேக்ஸ்பியரின் நாடகங்கள், ராபின்ஹுட் கதைகள் மற்றும் பழிவாங்கல் கருப்பொருளை இணைத்து அவர் உருவாக்கிய கதை ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது. இத்திரைப்படத்தில் இருந்த சில மாயாஜால காட்சிகள் காரணமாக அன்றைய தணிக்கைத்துறையால் இதற்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதன் மூலம் தமிழ் சினிமாவில் ஏ சான்றிதழ் பெற்ற முதல் திரைப்படமானது மர்மயோகி. 1951இல் வெளியான மர்மயோகி மிகப்பெரிய வெற்றியை பெற்று வசூல் சாதனைகளை படைத்தது. எம்ஜிஆரின் நட்சத்திர அந்தஸ்தை உறுதிப்படுத்திய இந்த படத்தின் விறுவிறுப்பான வாள் சண்டைகளும் நான் குறிவைத்தால் தவற மாட்டேன் என்ற வசனமும் ரசிகர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றன. இந்த குறிப்பிடத்தக்க வெற்றி எம்ஜிஆரை ஒரு வெற்றிகரமான கதாநாயகனாக நிலைநிறுத்தியது.